மிகப்பெரிய ஊழல் நடந்தது. அந்த ஊழலுக்கு பேர் மஸ்டர் ரோல் ஊழல். சர்க்காரியா கமிஷன், சர்க்காரியா கமிஷன் பல பேர் வரலாறை முழுமையாக படிக்காமல், நிரந்தர பணியாளர்கள் இல்லாமல் ஒப்பந்த பணியாளர்களை ஒதுக்குவது ஒரு மாபெரும் ஊழல் நடந்துவிட்டது மாநகராட்சி, சென்னை மாநகராட்சியில் திமுக ஆட்சி காலத்தில். இதை விசாரிப்பதற்கு ஒரு கமிஷனை போடுகின்றார்கள். அவர் விசாரிக்கிறார். பல மாதம் விசாரிச்சு, பல சாட்சிகளை விசாரிச்சு, லாரியில லோடு லோடா ஏத்துறாங்க. எவ்வளவு பேரை விசாரிச்சோம்னா அந்த விசாரணை பேப்பரை கட்டு கட்டா ஏத்துறாங்க. இந்த ஆளு போய் டெல்லியில உட்கார்ந்து புரட்டி போட்டு படிக்கிறாரு. அத்தனையும் படிச்சுட்டு நீதிபதி சர்க்காரியா தீர்ப்பு சொல்றாரு, ஊழல் நடந்திருக்கின்றது, ஆனால் எப்படி நடந்தது, யாரால் நடந்தது என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. It is scientific corruption அப்படின்னு போட்டான் பாருங்க வார்த்தையை. விஞ்ஞான ரீதியான ஊழல், இதான்டா விஞ்ஞான ரீதியான ஊழல். அதற்கு காட்ஃபாதர் தாங்க இந்த கருணாநிதி.